தனுசு ராசிக்கார படிக்கிற குழந்தையா இருந்தா இந்த ஒரு மாசம் விடுவோம். அப்புறம் என்ன, எல்லா மாசம் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாச்சு, இந்த மாசம் என்ன விட்டுருங்க பாத்துக்கலாம். நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த தடவை வார்த்தையில் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா இந்த தடவை நீங்க மயக்கிற மாதிரி பேச்சு பேசுவீங்க, அதனால அதுலயே எல்லாரும் மயங்கிடுவாங்க. நிறைய வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் சூப்பரா இருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருந்தீங்கன்னா நம்ம சொல்ல அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அறுபது வயதை தாண்டிய தனுசு ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை தேவை. வயிறு பிரச்சனையும் பின் முதுகு பின் மண்டை இது மூணும் வலி கொடுக்கும். ரத்தம் உடைய ஒரு மாதிரி சூடாகும். செவ்வாயெல்லாம் அந்த வேலையை பண்ணுவாரு. அதனால பிபி அதிகரிக்கலாம். ஸோ அதனால பிளட் பிளட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா விநாயகர் வழிபாடு உங்களுடைய விக்னங்களை தீர்க்கக்கூடிய வழிபாடாக அமைகிறது. எஸ்பெஷலி கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமையும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு ஒரு சந்தனம் காப்பு போட்டு பிள்ளையாருடைய இடது தோள்ல இருக்க சந்தனத்தை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு வர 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 மிகப்பெரிய ராஜயோகம் உங்களை தேடி வர காத்திருக்கிறது தனுசு ராசினியர்களுக்கு. இந்த தடவை என்ன பாப்பீங்க அப்படின்னா நிறைய கலர் கலரா ராட்டினம் பாப்பீங்க. ராட்டினமா? ஆமா, ஜெயிண்ட் வீல் பாக்குறது, ராட்டினம் பாக்குறது, கலர் கலரா பலூன் பாக்குறது, திருவிழா கொண்டாட்டங்கள் பார்க்கறது, இதெல்லாம் நடக்கும்.